sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூலை மாதம் 8ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு பிரதோஷமும் கூட. ஸோ இன்னைக்கு 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுண்டு மேலும் இந்த நாளுக்கான ஒரு கேள்வி நமக்காக காத்திருக்கிறது. மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்று பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று சந்திர பகவான் விருச்சிக ராசியில் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இன்றைய நாளில் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு சற்று மன சஞ்சலங்கள் ஏற்படலாம். தேவையில்லாத அலைச்சல்களும் காத்திருக்கிறது. இன்றைய நாளில் மேஷராசி அன்பர்கள் பிரதோஷம் செவ்வாய்க்கிழமை நரசிம்ம பெருமானை வணங்குவதும் சிவன் ஆலயத்தில் பச்சரிசி தானம் கொடுப்பதும் இவர்களுக்கு சிறந்த பரிகாரமாகும். ரிஷபராசி நேயர்கள். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. பழைய கடன் பாக்கிகளை வசூல் செய்வதும் மற்றும் புதிய கடன் முயற்சிகளும் இன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம். பிரதோஷ தினமான இன்று சிவபெருமானை வழிபாடு செய்வதும் மற்றும் நந்தி தேவருக்கு அபிஷேகங்களும் மிகவும் சிறப்பு. இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத பண வரவு மனதிற்கு சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொடுக்கும். மிதுன ராசி நேயர்கள். இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதில் நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. 6ஆம் இடத்தில் சந்திரன் நீச்சம் பெற்றிருப்பதனால் குடும்பக்காரகன் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து போகலாம். குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முக்கிய முடிவுகளை இன்றைய நாளில் தவிர்க்கலாம். ராசிநாதன் 2ஆம் இடத்தில் இருப்பதும் மற்றும் சந்திரன் 6ஆம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் இருப்பதும் மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று குடும்ப சம்பந்தப்பட்ட முக்கிய விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. கடகராசி அன்பர்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே மனதில் சின்ன சின்ன சஞ்சலங்கள் வரலாம். ராசியில் புத பகவானும் ராசிநாதன் சந்திரன் நீச்சம் பெற்றிருப்பதும் கடகராசி நேயர்களுக்கு சில பய உணர்வுகளோ சில குழப்பங்களோ வர நேரிடும். இன்றைய நாளில் நண்பர்களை சந்திப்பது, மனம் விட்டு பேசுவது இவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒன்றாக அமைகிறது. கடகராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு அமைதியும் மன உறுதியும் கொடுக்கும். சிம்மராசி அன்பர்கள். நாள் முழுவதும் சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியான நாளாகவே அமைகிறது. நீண்ட நாளாக இருந்து வந்த மனசோர்வு நீங்கும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக நல்ல செய்திகள் வந்து மற்றும் அலுவலக சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் உங்களுக்கு மனக்குறைகள் தீரும். கன்னிராசி அன்பர்கள். இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு குதூகலமான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும் மற்றும் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானின் சஞ்சாரம் மனதளவில் இருக்கக்கூடிய சஞ்சலங்களை தீர்க்கும். இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இன்று பெண்களால் நல்ல ஒரு பெருமையும் முன்னேற்றமும் வரும். பெண்களுக்கு இன்று நல்ல ஒரு உயர்வான நாள்.
துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு வழக்குகள் விசாரணைகளில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு பல நாளாக இருந்து வந்த ஒரு குடும்ப சண்டைகள், குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் பல மாற்றங்களை நீங்கள் காணலாம். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் நீச்சம் பெற்று மற்றும் இரண்டு குடைய செவ்வாய் கேதுவுடன் இருப்பது சில மன சஞ்சலங்களுக்கு காரணமாக அமைகிறது. துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் குடும்ப சண்டைகள் தீர்ப்பதும் மற்றும் குடும்ப பஞ்சாயத்துகளை தீர்ப்பதும் நல்லது. விருச்சிக ராசி நேயர்கள். இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே இருக்கும். இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு அலைச்சல்களும் அதிகமாகவே இருக்கும். கொடுக்கல் வாங்கல் மற்றும் அலுவலக சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் பல மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். இன்றைய நாளில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்களும் உண்டு. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தில் சுக்கிர பகவானின் சஞ்சாரம் தன லாபங்களை கொடுக்கும். சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் இருப்பதனால் தனுசு ராசி நேயர்களுக்கு பங்கு சந்தையின் முதலீடுகள் இன்றைய நாளில் நல்ல ஒரு லாபத்தை கொடுப்பதாகவே அமைகிறது. ஐந்து குடைய செவ்வாய் பகவான் கேதுவுடன் இருப்பதனால் பிள்ளைகளால் சின்ன மனக்குறைகளும் கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உண்டு. ஆகவே இன்றைய நாளில் கர்ப்பிணி பெண்கள் உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ளவும். மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் உங்களினுடைய குடும்பத்தில் முக்கிய முடிவுகள் எடுப்பது, வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முக்கிய முடிவுகள் எடுப்பதை சற்று ஒத்தி வைக்கலாம். இன்றைய நாளில் மகர ராசி அன்பர்களுக்கு உடன் பிறந்தவர்களோ அல்லது மற்றவர்களிடத்திலேயோ சின்ன சின்ன சண்டைகள், வாக்குவாதங்கள் இவை வரலாம். உடன் பிறந்தோர்கள் மட்டுமல்லாமல் உங்களினுடைய அலுவலக ரீதியாக இருக்கக்கூடியவர்களிடத்திலேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகலாம். ஆகவே மகர ராசி நேயர்கள் இன்றைய நாளில் பிரதோஷ தினத்தில் சிவபெருமானுக்கும் மற்றும் நந்திதேவருக்கும் நடக்கக்கூடிய அபிஷேகங்களை பார்ப்பது மிகவும் விசேஷம். முடிந்தவர்கள் இன்றைய நாளில் நரசிம்மரை வணங்கலாம். கும்பராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பல ஆண்டுகளாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சில நல்ல விஷயங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு வந்து சேரும். கும்பராசி நேயர்களுக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய புத பகவானின் சஞ்சாரம் தன லாபங்களை கொடுக்கலாம். இன்றைய நாளில் வேலையில் முக்கிய முடிவுகள் எடுப்பதோ அல்லது வேலை இடத்தில் சில மாற்றங்களையோ நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் வரும். மீனராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இன்று மீனராசி அன்பர்களுக்கு பல மாதங்களாகவே இருந்து வந்த சில கடன் பிரச்சனைகள் மற்றும் உங்கள் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் இது அனைத்தும் தீரும். மீனராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும்.